இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளாக சேனை கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சேனைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு வாஷ் பண்ணி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் இருக்கட்டும். இது ஒரு நாலஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு கலந்து வச்சுருங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். இது கூட நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் இது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை இது கூட கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி உப்பு போட்டு வச்சுருக்கிற சேனை கிழங்கு அதை இதில் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கும். அந்த தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு கிழங்கு மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சில பேர் இதை வேக வச்சு அதுக்கப்புறமா இதை எடுத்து இந்த மாதிரி பொரியல் பண்ணுவாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை லிட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ இது கூட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், நல்லா குக் ஆகட்டும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருக்கு. இதை ஓப்பன் பண்ணி மறுபடியும் கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது கூட சிக்கன் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிறிஸ்ப் ஆகிற வரைக்கும் இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா எல்லாத்துலேயுமே நல்லா கோட் ஆகட்டும். இதை நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதான், இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது கூட கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். சுட சுட சர்வ் பண்ணலாம் வெரைட்டி ரைஸ் கூட. சூப்பரான சேனை கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.